என் ஆண்டவர் அழைத்தார் பீகாருக்கு. வா மகனே, நீ இல்லைன்னா எனக்கு யாரும் இல்லடா. என் புஸ்தகத்தை வாசித்தவங்களுக்கு தெரியும், நீ இல்லை அப்படி புஸ்தகங்களை வாசித்தவங்களுக்கு தெரியும். மாட்டேன். கூட்டத்தில் போய் கடைசியில் பெஞ்சில் இருந்தால் பிரசங்கம் பண்ணுறவர் இறங்கி வந்து தலையில் கை வச்சு சொல்வார், நீ பீகாருக்கு இங்கே என்ன செய்யறன்ட்டு. எனக்கு வெக்கமாயிடுச்சு. டிராயிங் போர்டில் நான் டூல் டிசைனர் இருந்தனால டிராயிங் போர்டில் பீகார் வரும். லீவ் எடுத்துட்டு வீட்டுக்கு போய் பைபிளை திறந்தா அங்கே பீகார் வரும். சரி பைபிள்லாம் வேண்டாம் அப்படின்னு பேப்பர் எடுத்தா பீகாரில் பலத்த வெள்ளம் அப்படின்னு இருக்கும். ஓட ஓட விட்டார் சார். 18 மாதம் கழிச்சு நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே give me 5 more years. என் தங்கச்சி மாதிரி இருக்கிறாங்க, 4 தங்கச்சி இருக்காங்க, ஒரு 2 பேருக்காவது கல்யாணம் கட்டிட்டு அவங்கள செட்டில் பண்ணிட்டு அப்படின்னு ஒரு 5 இயர்ஸ் கேட்டேன். ஆண்டவர் சொன்னார், உன் காலை எடுத்த பிறகு தான் போகணும்னு நினச்சின்னா 5 வருஷம் இரு. ஆண்டவர் இருந்த காலோட போயிடுறேன், இந்த கால் போதும் தான் ஐயா. பக்கத்து.